அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இந்த ஒரு சின்ன இந்த வெட்டி கதையில் ஒரு சின்ன விஷயம் பாக்கி இருக்குது. இப்போ நேற்று ஒருத்தவங்க கூட கமெண்ட் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, சந்திரன் அப்படின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, பொன்முடி, தயாநிதி போன்ற திமுக நபர்கள் பானிபூரி, பான்பராக் வாயன், பாத்ரூம் கழுவுபவர்கள் இப்படி வட இந்தியர்களை கொச்சைப்படுத்தி பேசவில்லையா? தவிர திமுகவினர் துன்புறுத்தல் செய்கின்றார்கள் என்று தெளிவாக சொல்லியுள்ளார். எங்கும் தமிழர் என்று சொல்லவில்லையா அண்ணா அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதாவது இது என்ன கான்டெக்ட்னா, பிரதமர் வந்து பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் திமுகவினர் அவங்க சொல்கிறதே வா வாதம் சரின்னு எடுத்துப்போம். திமுக திமுகவினர் வந்து தமிழ்நாட்டில் பீகார் ஆட்களை துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கு இவர் பதில் சொல்லியிருக்காரு, நம்ம நண்பர், அன்பு தம்பி, அன்பு அண்ணன். நான் எங்கே திமுகவுக்கு நான் வால் பிடிச்சேன்? நீங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன், பொன்முடி வந்து நாமம் பட்டையை பற்றி பேசினப்போ முதல்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக அவரை திட்டினது நான் தான். அதுக்கப்புறம் அந்த கேஸை வந்து விஹெச்பி ஆர்எஸ்எஸ்லாம் கையில் எடுத்து அதுக்கப்புறம் அவரோட பதவி போக வச்சதுக்கும் நம்ம வீடியோக்கும் ஒரு நெருக்கமான சம்பந்தம் உண்டு. தப்பு எவன் பண்ணாலும் தப்பு தான், அவன் மனுஷன்தான். அவனை வந்து பன்பராக் வாயன்னு சொன்னால் தப்பு தான், அவனை மாடு மேய்க்கிறோன்னு சொன்னால் தப்பு தான். அதெல்லாம் நான் மறுக்கவே இல்லையே. இல்லை அவன் நான் வந்து உதயநிதி சொன்னது சனாதனம் ஒழிக்க கொசுவை போல அழிக்கணும் அப்படின்னு சொன்னதுக்காக அவருக்கு பெரிய நான் வாழக்கூடிய சென்னை போரூர் வட்டாரத்தில் போஸ்டர் போட்டு தளபதி வாழ்க, இளைய தளபதி வாழ்கன்னு போஸ்டர் போட்டால் நான் நான் நியூட்ரலாக பேசுகிறேன் நான். அப்போ இந்த இடத்துல பொன்முடி, தயாநிதி மாறன், உதயநிதி, ஆராசா போன்றவர்கள் பண்ணதெல்லாம் நான் வந்து சப்போர்ட் பண்ணல, எங்கேயுமே சப்போர்ட் பண்ணல. நம்பர் ரெண்டு, இதே விஷயத்தை அமித்ஷா அவர்கள், இந்திய உள்துறை அமைச்சர் வந்து ஒரிசாவில் பேசினார். ஒரு தமிழன் உங்களை ஆளலாமா அப்படின்னு கேட்டார். பாண்டியன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். பிஜு பட்நாயக் வந்து பர்சனல் செக்ரட்டரியாக இருந்தார், பொலிட்டிக்கல் பிஏவாக இருந்தார். அவரை எய்ம் பண்ணி கேட்டாங்க, அவங்க தோக்கடிச்சாங்க பிஜு பட்நாயக்கை. தமிழன் ஆளக்கூடாதா? நீங்கள் வந்து இங்கே திமுக அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இங்கே திமுக யாரை துன்புறுத்துனாங்கன்னு கேட்குறேன். அவங்க தான் வந்து கலெக்ஷன் கரப்ஷன் அப்படின்னு ஒரு ஒரு மோடுக்கு போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது அவங்களுக்கு தெரியாத. எந்த திமுகவினர், எந்த திமுக கட்சியை சேர்ந்தவன் பீகார்காரனை துன்புறுத்தினான் நீங்கள் சொல்லுங்கள். அப்போ நடக்காத ஒன்றை ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்கிறாருன்னா தப்பு இல்லையா? அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக சொன்னால் தவறு இல்லை. ஒரு ஏதோ ஒரு கட்சியோடைய உறுப்பினராக சொன்னால் இப்போ தவறில்லை. அவர் நாட்டோட பிரதம மந்திரி, அவர் உண்மை பேசி ஆகணும். அவர் பேசுகிறன்றதான் இங்கே வருத்தம். ஆக்சுவலாக வந்து இதில் ஒரு ஒரு ட்ரோல், செம்ம ட்ரோல் ஒன்று பார்த்தேன். ஒருத்தன் போட்டிருக்கான், ஒரு பையன், ரொம்ப தமிழர்கள் எந்த பிகாரியும் துன்புறுத்தவில்லை, குஜுகள் குஜுகள்னால் குஜராத்திய குஜராத்தை சேர்ந்தவர்கள், குஜராத்திகள் தான் ஒரு தமிழனை வந்து துன்புறுத்துகின்றார்கள், அவரை கொடுமைப்படுத்துகின்றார்கள், அவரை அடிமைப்படுத்தி விட்டார்கள், அவரை கலங்கப்படுத்தி விட்டார்கள், அவரை அவமானப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஆடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ. அது அமித்ஷாவையும் நரேந்திர மோடி அவர்களையும் வந்து குறிவைத்த அந்த ஒரு ஒரு கேப்ஷனோட குஜு குஜூஸ் தமிழர்களை துன்புறுத்தக்கூடிய அரிய புகைப்படம்னு ஏதோ போட்டிருந்தாங்க. இதுதான் உண்மை. நான் எப்பவும் சொல்கிறேன், பிஜேபி ஏன் வந்து இங்கே வளரல தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் அவங்க மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கலை. இப்போ வந்து வரக்கூடிய முதல்ல அதாவது மூ மூத்த அமைச்சர்கள், முத இந்தியாவோட பிரதம அமைச்சர் யார் வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு எதிராக சில விஷயங்களை அவங்க பண்ணிட்டு தான் போகிறாங்க. இன்க்ளூடிங் நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் ரொம்ப ஃபினான்ஷியலி ரொம்ப நாலேஜபிள் பர்சன், ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப நேர்மையான பெண்மணி, அதெல்லாம் எந்த டவுட்டும் கிடையாது, எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு அவங்க பண்ணலை. அவங்க வந்து வெள்ளை சேதத்தை வெள்ளை சேதத்தை பார்க்கணுன்னு வந்துட்டு தூத்துக்குடியில் உட்காந்து ஒரு கோயிலில் உட்காந்து உண்டியில் போடாத தட்டில் போடணும்னு போகிறதுக்கு வந்து அதுக்கான இடம், அந்த சந்தர்ப்பம், சமயம் அது கிடையாது. ஸோ அவங்க தப்புனா தப்பு தான். இது நான் நீங்களும் நான் ஏன் சண்டை பண்ணணும்? நான் வந்து என்னுடைய கருத்தை சொன்னேன். நான் திமுகவை ஆதரிக்கலை, பிஜேபி பண்ணாலும் தப்பு தான். பிரதம மந்திரி ஒரு திமுகவை திட்டுறாருன்னா அவங்கன்னா எல்லாமே வெஸ்ட் பெங்காலேருந்து வந்தவங்களா? அது வந்து இன்டைரக்ட் மீனிங் டைரக்ட் மீனிங் எல்லாமே தமிழர்களை வந்து கொச்சைப்படுத்து தானே. நீங்கள் திமுக காரனை திட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்கன்னா அப்போ அது கண்மூடித்தனமான ஆதரவு எப்போதுமே நல்லதில்லை. தவறுனா தவறு, நான் பண்ணாலும் தப்பு தான், நீங்கள் பண்ணாலும் தப்பு தான். தப்பை தப்பாக தான் பார்க்கணும். ஸோ அந்த வகையில் குஜராத்திகளால் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு வந்து சிறுமைப்பட்டு வளர்ச்சி திட்டங்கள் பெருசாக எதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஆங்கிலேயர்கிட்ட எப்படி நம்ம அடிமையாக இருந்தோம் அது போல் ஒரு அடிமை நிலை தான் இருக்கும், அடிமை நிலை தான் இருக்கும். அதுக்கு காரணம் ரெண்டு ஊழல் கட்சிகளோட ஊழல் தான். அதனால தான் இவங்க வாய் மூடிட்டு இருக்காங்க. நீங்கள் நினச்சிட்டீங்க மு க ஸ்டாலினும் பிரதம மந்திரியும் பேச மாட்டாங்கன்னு நினச்சிட்டீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளோதான். நீங்கள் சும்மா தினத்தந்தி தினமலரம் படிச்சுட்டு நீங்கள் அரசியல் பேசுனீங்கன்னா உங்களுக்கு அதை நான் சொல்லி விளக்க முடியாது. மேல்தட்டு அரசியல் நம்ம எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதுன்னா நான் அதை பற்றி விளக்க விரும்பலை. இங்கே எல்லாமே பணம் தான். இவங்க கொள்ளடிச்சாங்க. அவன் அந்த எடப்பாடி பழனிசாமி அவர் மிக மிக நேர்மையான ஆட்சியை கொடுத்தாரு, அதெல்லாம் வந்து டவுட்டே கிடையாது. இவங்க பத்தாயிரம் கோடி திருட்டாங்கன்னா அவர் பன்னெண்டாயிரம் கோடி திருடிருக்காரு, அவ்வளோதான். அது வந்து பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணினா நேர்மைன்னு சொல்லுவாங்க, திமுக வந்து கூட்டணி இல்லைன்னா நேர்மையற்ற கட்சின்னு சொல்லுவாங்க. நாளைக்கே திமுக பிஜேபியோட சேர்ந்தது சந்தர்ப்ப சூழ்நிலைன்னா மறுபடியும் திமுக நேர்மையான கட்சியாக மாறிவிடும். ஸோ இது வந்து not only for B J P, எல்லா கட்சிக்குமே இது பொருந்தும். இங்கே நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர பகைவர்களும் இல்லை என்ற ரூல் படி முட்டாள்தனமான அரசியலை முன்னெடுத்திருக்காங்க. ஸோ நான் என்னுடைய வேலை, யார் தப்பு பண்ணாலும் கண்டுபிடி கண்டிப்பேன். ரெண்டாவது வந்து இது என்ன சொல்கிறது, கண்டிப்பன்றதை விட நான் ஒரு தமிழன்றதில் பெருமைப்படுறேன். நான் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பெங்காலி, ஒரு உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தவன், பீகாரின்னு ஒரு பெருமை இருக்குது, டெல்லியில் பிறந்தவன் டெல்லிக்காரன்னு பெருமை இருக்குன்னா எனக்கு என் தாய்நாடு மேலே பெருமை இருக்குது. மற்ற எந்த பயவுலகிற்கும் இந்த இந்தியாவில் இல்லாத பெருமை என் தமிழ்நாட்டுக்கு உண்டு. பன்னிரெண்டு ஆழ்வார்களும் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் எண்ணற்ற சித்தர்களும் ஏன் இங்கே பிறக்கணும், ஏன் இங்கே அடக்கமாகணும்? இந்த மண் அவ்வளோ புண்ணியம் பண்ண மண். மேபி இந்த இந்த அரசியல்வாதிகள் ஒரு ஒரு ஐம்பது அறுபது வருஷம் லூட் பண்ணியிருக்கலாம், பிரிட்டிஷ் பண்ணதை விட ஜாஸ்தி பண்ணியிருக்கலாம். ஒரு விஷயம் என்னென்னா, எதை எங்கேருந்து எடுத்து அது அங்கேருந்து தான் திரும்ப, அது அதே இடத்துக்கு தான் திரும்ப போகும். எங்கேருந்து நீ எதை ஒரு விஷயத்தை எடுக்கிறியோ அதே விஷயம் அதே இடத்துக்கு போய் ஆகணும். இதுதான் பிரபஞ்ச நீதி நீதி. என்ன காலதாமதம் ஆகலாம், இன்றைக்கிறது நாளைக்கு ஆகலாம். இப்போ ஜெயலலிதா செத்து போகும்போது ஒரு பத்து லட்சம் கோடி சொத்து இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த பொம்பளைக்கு அந்த அந்த பணம் ஏதாவது உதவியாக இருந்ததா? கருணாநிதிக்கும் அதே தான். நாங்கள் அந்த பணத்தால் அவர் இளமையை மீட்டு உயிர் தப்பிச்சிட்டாரா? இறந்து தான் போகணும். அது ஸ்டாலினுக்கும் பொருந்தும், எடப்பாடி பழனிசாமிக்கும் பொருந்தும். இப்போ தானே ஆட்டம் ஆரம்பிச்சிருக்கு. என் நண்பர்லாம் ஒருத்தர் போட்டார் அந்த ஆத்தூர்லேருந்து, எங்கள் தலைவரை போய் நீ இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அவரே வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து அவர் சொல்லக்கூடிய அந்த தலைவருக்கு கீழே இருக்காரா, இல்லை கட்சி எங்கே இருக்குது, கட்சி தலைமை யார், கட்சியோட போகிறாரா, இப்போ அவர் சொன்ன அந்த எடப்பாடி பழனிசாமியோட போகிறாருன்றலாம் காலம் பதில் சொல்லும். காத்திருப்போம், எதிர்பார்த்திருப்போம். ஸோ இதோட இந்த மேட்டரை முடிச்சுப்பேன். ஏன்னா இது வந்து பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயம். பிரைம் மினிஸ்டர் பேசுனது தப்பு, அவ்வளோதான். அதே போல் அந்த ஊபர் ரேப்பிடோலாம் இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த நிறைய பேர் இந்த பைக்கு புக் பண்ணுவாங்க, ஆட்டோ புக் பண்ணுவாங்க, கார் புக் பண்ணுவாங்க. புக் பண்ணிவிட்டு ச அந்த சவாரியெல்லாம் போய் முடிச்சதுக்கப்புறம் அது வந்து இது கேட்கும், ஃபீட்பேக் கேட்கும். அப்போ நீங்கள் வந்து நெகட்டிவாக ஃபீட்பேக் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து நல்ல விஷயம் அல்ல. அவன் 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 என்ன ஒரு இரநூறுபாய்க்கு இரநூத்தம்பது ரூபா கேட்டிருப்பான், தொலைஞ்சு போகுது. அவன் இரநூறுபாய்க்கு நானூறுபா கேட்டால் தப்பு. சார் முப்பது ரூபா கொடுங்க சார், இருபது ரூபா கொடுங்க சார், ஐம்பது ரூபா சேர்த்து கொடுங்க சார் அப்படின்னு ஏதோ கேட்குறான்னா அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு பணமும் கொடுக்க மாட்டேன், பணமும் பணம் கொடுக்க மாட்டேன், இல்லை அதை மீறி கொடுத்துட்டு பணம் கொடுத்தவனும் சரி கொடுக்காதவனும் சரி ஒரு கமெண்ட் போடுவான். அதை வந்து ஒரு ரிமார்க்ஸில் போடுவான், ஒரு டிமாண்ட் அண்ட் மோர் மணி அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டு. அடுத்தவனுக்கு நீ எதை கொடுக்குறியோ அதான் உனக்கு திரும்ப வரும். நீ நெகட்டிவான விஷயத்தை அடுத்தவனுக்கு கொடுக்குறேன்னா உனக்கு நெகட்டிவான விஷயம் வந்து சேரும். அதனால் அதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பொதுவாக இது போல் விஷயங்களில் உண்மையாக இருங்க. இந்த ஒரு இவனோட வயிற்றுல அடித்து ஒன்றும் ஆக போகல, ஆட்டோ டிரைவரு கார் டிரைவர் வயிற்றுல அடித்து ஒன்றும் ஆக போகல. ஒரு ஹோட்டல் போகிறீங்க, சாப்பாடு நல்லா சாப்பாடு நல்லா இல்லைன்னு போடுங்க.
ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நம்ம கிளைம் பண்ணிப்பாங்க, படுக்கையாளமாக இருக்குது ஃபுட்னா அது போடுங்க. ஏன்னா அவன் வந்து இரநூறு முந்நூறு கோடி ரூபா போட்டு ஹோட்டலில் கட்டிட்டு சாப்பாடு குப்பை மாதிரி இருக்குன்னா அடுத்தவன் ஏமாறக்கூடாது. அதில் எந்த தப்புமே கிடையாது. பணக்காரன்னா நம்ம பயப்பட வேண்டியது, ஏழை தப்பு பண்ணால் இறங்கி அடிக்க வேண்டியது. ஸோ இந்த ஆட்டிடியூடை மாற்றிப்போம், அவ்வளோதான். அடுத்ததாக வந்து அஜித்குமார் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூ நான் பே பா அந்த இன்டர்வியூ பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது என்னென்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப சவுண்டான இன்டர்வியூ அது. அது அப்படியே அந்த இன்டர்வியூவில் இருக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு படித்து காமிச்சிடறேன். டைட்டில் என்னென்னா, அஜித்குமார் இருபது வருடங்களுக்கு முன் என்னை சந்தித்திருந்தால் என்னை வெறுத்திருப்பீர்கள் அப்படின்னு போட்டிருக்காரு. எனக்கு அஜித் வந்து ஆஸ் அ ஹியூமன் பீயிங் ரொம்ப பிடிக்கும். நான் பொதுவாக நடிகை நடிகைகள்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. அஜித் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்த ஒரு மனிதர். நிறைய தப்பு பண்ணியிருக்கார், தவறு பண்ணியிருக்காரு, நான் ஓப்பனாக அட்மிட் பண்ணக்கூடிய ஆள். ரெண்டாவது, தன்னுடைய ரசிகர்களை மதிக்க தெரிந்தவர். அட் the same time அவரில் ஒரு கோட்டுக்கு வெளில தான் நிப்பாட்டியிருப்பார். உன் வேலையை பாரு, உன் ஃபேமிலியை பாரு, படம் பற்றியா ரசிச்சா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள். இன்ஃபேக்ட் விஜயோட பெரிய மாஸான நடிகர் அப்படின்னு சொன்னால் அது வந்து அஜித் தான். எப்படின்னா இது வந்து எம்ஜிஆர் வர்சஸ் சிவாஜி மாதிரி தான். அஜித் வந்து எம்ஜிஆர். இன்றைக்கும் சொல்கிறேன், அஜித் அரசியலுக்கு வந்தாங்கன்னா தனியாக நின்று நூற்றி ஐம்பது சீட் ஜெயிப்பார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கிரேஸ் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அவர்கிட்ட இருக்குது, அவர் மேலே இருக்குது. ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நீ யாரை கேட்டாலும் அவர் நல்ல மனிதர்னு சொல்லுவாங்க. அவர் சீரட் குடித்தார், தண்ணி அடித்தார், நடிகை ஈரோட ஈரோட சுற்றினார், அவங்க கூட சுற்ற கூட அதெல்லாம் பேச மாட்டாங்க. ரொம்ப சிறந்த மனிதர், யதார்த்தமான மனிதர்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்போது அந்த அஜித் அவர்கள் வந்து அவருடைய லைஃப்பில் நடந்த ஒரு வித விஷயத்தை வந்து ஒரு ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலுக்கு, ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியான்னு ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுப்பாரு. அதில் ஒரு விஷயம் சொல்கிறார் அவர். என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வரும்போது உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்களும் கடமைகளும் இருக்கும். அதை நிறைவேற்றுவதற்காக உங்களுக்கு மற்றவர்களின் தேவையும் இருக்கும். அது நேரத்தை மிச்சப்படுத்தும். உங்களுக்கு ஒரு தினசரி ஒரு உங்களுக்கு தினசரி ஒரு உதவியை செய்ய ஒரு குழு இருப்பதை நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் நான் அதை செய்யாமல் இருப்பதற்கு காரணம், சில சமயம் அது உங்களை பாழாக்கிவிடும். ஆரம்பத்தில் உங்கள் கைப்பையை தூக்கவும் மற்றவர்களுக்கு உதவி மற்றவரு மற்றவருக்கும் உதவி செய்வார்கள்.
உங்கள் கைப்பையை தூக்குனா கூட ஒரு நாலு பேர் வந்து உதவி செய்வாங்க. காலப்போக்கில் உங்களை சுற்றி இருக்க அனைவரிடத்திலும் அதை நீங்கள் எதிர்பார்க்க தொடங்குவீங்க. இப்போ நம்ம கூட யாராவது நடந்து வராங்கன்னா அவங்க எல்லாம் நமக்கு தூக்கணும், பைய பேக்கை தூக்கணும், பையை தூக்கணும்னு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அந்த சிந்தனை. நான் அப்படி இருந்திருக்கின்றேன், இப்போது அதற்காக வெட்கப்படுகின்றேன். அதனால தான் இப்போது எல்லாவற்றிலிருந்தும் விலகி துபாயில் இருக்கின்றேன். முக்கியமான காரணம் மோட்டார் ஸ்போர்ட்ஸ். இங்கே நிறைய சர்க்கியூட் இருக்குது. ஒரு வகையில் அது எனக்கு உதவுகின்றது. இங்கே எல்லாவற்றையும் நானே செய்வதை ரசிக்கின்றேன். குழந்தை பருவத்தில் கற்றுக்கொண்ட விஷயங்களும் தற்போது உதவுகின்றன. மற்றவர்கள் உதவிக்கு இருப்பது நேரத்தை மிச்சப்படுத்தும், ஆனால் அது உங்களை பாழாக்கக்கூடும். இருபது வருடங்களுக்கு முன்பு என்னை சந்தித்திருந்தால் நீங்கள் என்னை வெறுத்து இருப்பீர்கள். நான் பாழாயிருந்தேன் என்று சொல்லவில்லை, ஆனால் என்னிடம் ஒரு குழு இருந்தது. உங்களை சுற்றி அதிகமானவர்கள் இருந்தால் வாழ்க்கை கடினமாகிவிடும். நான் நிறைய நேரத்தை அவர்களுக்கு உடை அவர்களுக்கு இடையே நடைபெறும் சண்டையை தீர்ப்பதிலும் அவர்களை நிர்வகிப்பதிலும் தினசரி ச நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். அதாவது என் கூட ஒரு பெரிய டீம் இருந்தாங்க. டெய்லி அவங்க சண்டையையும் சச்சரவையும் தீர்க்கிறதையும் அவங்க நிர்வாகம் பண்ணுறதையும் நான் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன். அதனால தான் முடிந்தவரை சுயமாக இருப்பது நல்லது என்று நினைத்தேன். இதுதான் அவர் சொல்கிறார். அதாவது கிட்டத்தட்ட என்னோடய மனநிலையில் அந்த அஜித் வந்து அந்த இடத்துல பேசியிருக்காரு. என்னென்னா இதே போல் முடிவு நானும் எடுப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு குழு இருக்குது. குழு வந்து ஒரு பர்பஸ்க்காக உருவாக்கப்படுகின்றது. அந்த குழுவில் ஒருவன் ஒருத்தி, ஒருத்தி ஒருவன், ஒருத்தி ஒருத்தி, ஒருவன் ஒருவன், இப்படி வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அப்படின்னும் போது குறை சொல்கிறாங்கன்னும் போது அந்த பஞ்சாயத்து நம்ம பண்ணி ஆகணும். பஞ்சாயத்து பண்ணனா ரெண்டு பக்கமும் நம்ம மேலே கோவப்படும். பஞ்சாயத்து நம்ம தீர்த்து வச்சோன்னா ஒரு பக்கத்து மேலே ஒரு பக்கம் வந்து நம்ம நம்மளை வெறுப்பாக்கி விடும். சொக்கலிங்கம் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிவிடும். இதெல்லாம் நானும் பார்க்குறேன். டெய்லி சண்டை, டெய்லி பஞ்சாயத்து, தினசரி இவங்க பிரச்சனையை தீர்ப்பதை நம்ம ஒரு ஃபுல் டைம் ஜாபாக வைக்கிற மாதிரி ஆக்கின மாதிரி இவங்க பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பாயிண்ட் என்னென்னா, இப்போ இந்த அஜித் அவர்கள் சொன்னதில் வந்து ஒரு விஷயத்தை நான் அப்படியே எடுத்துக்கிறேன். நம்ம வேலையை நாம் செய்யணும். என்னால் என் கூடலாம் யாராவது வந்தாங்கன்னா, என்னோடய டீம்மேட்ஸ் வந்தாங்கன்னா பேக்லாம் எடுப்பாங்க. இது எதுக்கு இப்போ இந்த ஆஃபீஸை தாண்டிட்டேன், வீடை தாண்டிட்டேன்னா நான் யாருன்றது யாருக்கும் தெரியாது. வரக்கூடியவர்களுக்கு மேபி நான் என்ன தெரியலாம். அதனால் அவர்களை நம்ம இங்கே எடுக்க பழகிறோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு ஹோட்டலில் போய் இறங்குவோம், ஐயோ அவங்க இல்லையே அப்போ நம்ம தான் தூக்கிட்டு போகணுமா அப்படின்னு இருக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் உணர்ந்து பேசியிருக்கார். அப்போ நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளானாலும் அடுத்தவர்களை செய்ய விடாதீர்கள். மிகப்பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்கள். அதுதான் அந்த மெசேஜ். அவ்வளோதான். அஜித்துக்கு ஒரு பெரிய ஒரு சல்யூட்டு. ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் வந்து அந்த கரூர் சம்பவத்தை பற்றிலாம் நல்லா பேசியிருக்கார். ரொம்ப சென்சிபிளான ஒரு பேச்சு. அவருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. அப்புறம் வந்து ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து பிரபல நடிகை, ஒரு பெரிய சினிமா நடிகருடைய மனைவி, அண்டு அவங்க ரொம்ப பிரபலமான நடிகை, பெரிய டைரக்டர், தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் டைரக்டர் படத்தெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகி பெரிய லெவலுக்கு பேர் பெற்றவங்க. அவங்க அக்காவும் top cinema star in Tamil industry. அவங்க என்ன எங்கள் என்ன தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு ம மனுஷி. என்ன சிஸ்டர் அப்படின்னு ஒரு நாள் கேட்டேன், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டப்போ. அப்போ அவங்க ஒரு ரெக்குவயர்மெண்ட்டை சொல்லிவிட்டு, அப்போ சொல்லும்போது என்ன பண்ண என்ன பண்ண அது மாதிரி என்னென்னா, அப்போ நான் நானும் அந்த குழுவில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னாங்க. அதான் எங்கள் ஜே குரூப்பில். அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், சரி நீங்கள் அனுப்புங்க, ஃபோட்டோ அனுப்புங்க, மொபைல் நம்பர், டேட்டா பர்த் அனுப்புங்கன்னு சொன்னால் அனுப்பிச்சிட்டாங்க. பட்டு யோசித்து பார்த்த பிறகு அட்வான்டேஜ் அந்த குழுவுக்கு இல்லை, அட்வான்டேஜ் வந்து அந்த அம்மாவுக்கு, அந்த நடிகைக்கு அப்படின்னும்போது அதை நான் சொல்லிவிட்டு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு ஒரு பிரபல சினிமா நடிகை வந்து எங்கள் குழுவில் வந்திருக்கக்கூடிய சாமானிய மக்களுடன் சேர்ந்து பயணிக்க ஆசைப்பட்டது வந்து இந்த குழுவோட வெற்றியாக பார்க்குறேன். குழுவுக்கு அதை வெற்றியை சமர்ப்பிக்கின்றேன். இன்றைக்கி நான் வந்து நேற்றே சொல்லிட்டேன், நான் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அது அப்படியே தள்ளி போயிட்டே இருந்தது. ஆனால் இன்றைக்கி அதுக்கு பேசுவதற்கான நேரம் வந்தாச்சு. இது வந்து ரஞ்சனான்னு ஒரு அம்மா எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி. அது ஒரு ஆங்கில கதை. பஸ்ஸில் ஒருத்தர் போயிட்டுருப்பார். அவர் பக்கத்தில் ஒரு சீட் காலியாக இருக்கும். ஒரு அம்மா பேருந்து நிற்கும்போது ஏறுவாங்க அந்த பஸ்ஸில். ஏறினோடனே காலியாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல உட்காருவாங்க. உட்காரும்போது அவங்க கையில் இருந்த ஒரு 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 பேக், பெரிய பேக்கோடைய ஒரு முனையை அவர் கையில் இடிச்சிடும். இந்த அம்மா பதறுவாங்க. ஆக்சுவலாக மற்றவங்களாக இருந்தால் அந்த இடித்த வலிக்கு வந்து நம்ம நேற்று ஒரு சண்டை நடந்ததில்ல காரில், அதை போல் சண்டை போட்டிருப்பாங்க. யோன்னு இருப்பாங்க, தமிழ் மெட்ராஸ் பாஷையில் எல்லா கெட்ட வார்த்தையும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து it's okay பரவாயில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு, நீங்கள் இது நீங்கள் வேண்ட பண்ணுற அப்படின்னு ரஜினி ஸ்டைலில் பேசினோடனே அந்த அம்மா ஸ்டன் ஆகிடுவாங்க. நீங்கள் இந்த நேரத்துக்கு என்னை திட்டிருக்கணும், அடிச்சிருக்கணும், ஏன் வந்து என்னை திட்டல அடிக்கலை, என்னை வந்து கோவப்பட என்கிட்ட கோவப்படலை, ரொம்ப சாஃப்டாக எடுத்துக்கிட்டீங்க, இவ்வளோ வலியும் பொறுத்துக்கிட்டும்போது நான் ஏன் கோவப்படணும்? Life is too short. இப்போ நீங்கள் போன ஸ்டாப்பிங்கில் ஏறுனீங்க, இந்த ஸ்டாப்பிங் வரது அடுத்த ஸ்டாப்பிங் வந்து என் கையை அடிச்சிங்க, இப்போ நான் இறங்க போகிறேன், எதுக்கு நான் சண்டை போட்டுட்டு இறங்கணும்? லைஃப் is too short அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுவார். இந்த அம்மாவை அந்த வார்த்தையை வந்து அப்படியே தூக்கி போட்டுரும். ஸோ அந்த கதையை நான் ஆங்கிலத்தை சொல்லிவிட்டு, அந்த அந்த அவங்க அனுப்பின கதையை அப்படியே ஆங்கிலத்தை சொல்லிவிட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் the journey is too short, அதான் அந்த கதையோட title. We must understand that our time is time in this world is very short and unnecessary argument, jealousy, unforgiveness, resentment and negative emotions are really waste of time and energy. இப்போ நீங்கள் வந்து ஒரு சண்டை போட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது என்ன பிரயோஜனம் இருக்குது? Waste of time, waste of energy. நான் கடந்து வந்திருக்கின்றேன்.
ஆண்கள் பெண்கள் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்களோட பிரச்சனைகளை நான் பார்த்துருக்கேன். ஒன்றுமே இல்லாததுக்கெலாம் சண்டை இருக்கும், ஒன்றுமே இல்லாததுக்கெலாம் பேசாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா life is too short, journey is very very short அப்படின்றது தெரியாது. பயணம் ரொம்ப சின்னது, அவ்வளோ, எப்போ வேணால் முடியலாம். இன்றைக்கி ஒருத்தர் இருக்கலாம், நாளைக்கு இருக்கலாம், நாளைக்கு ஒருத்தர் இருக்கலாம், ஆனால் முடிய போகின்றது பயணம். அப்போ இதில் வந்து சண்டை போட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உம்முன்ட்டு வார்த்தைகளை கொட்டி அழுது ஆர்ப்பாட்டம் செய்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அந்த சின்ன சின்ன கேப்பெல்லாம் வந்து பார்த்து reading in between the lines, வார்த்தை வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை ரெண்டு லைனுக்குள்ளே கண்டுபிடிச்சி சண்டை போட்டு கொடுமையோட உச்சக்கட்டம். பொறாமைக்காக சண்டை போடுறது, எமோஷன்ஸை த கட்டுப்படுத்த முடியாமல் சண்டை போடுறது, பொசசிவ்னஸில் சண்டை போடுறது, இது போல் எண்ணற்ற விஷயங்கள். ஆனால் எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டியது வந்து லைஃப் is too short. ரொம்ப ரொம்ப நாள்லாம் நம்ம இருக்க போகிறதில்ல. அப்போ நீங்கள் லைஃப் is two ஷார்ட்னா அந்த சண்டைன்ற எண்ணமே வரக்கூடாது. சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்க மனிதர்கள் இல்லை அப்படின்றதாங்க என்னுடைய கருத்து. காரணம், மனிதர்கள் இல்லைன்னு சொல்லி கூட அவங்கள வந்து நம்ம ஒரு மே விலங்கோட நம்ம கொச்ச ஒரு ஈக்குவேட் பண்ணி கொச்சப்படுத்த முடியாது. இது ஒரு மனித மனிதத்தன்மையாக இதை பார்க்க முடியாது. இது வந்து இறைத்தன்மை இருந்தால் தான் இந்த விஷயத்தை உணர்ந்து கொள்ள முடியும். ஸோ அந்த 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 வகையில் உங்கள் இதயத்தை யாராவது உடைத்து விட்டார்களா, கூல் அண்ட் காமாக இருங்க. ஏன்னா நம்ம ஜேர்னி ரொம்ப ஷார்ட்டு. உங்களை யாராவது ஏமாற்றிட்டாங்களா, சீட் பண்ணிட்டாங்களா, உங்களை யாராவது மிரட்டுறாங்களா, உங்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்களா, ரிலாக்ஸாக இருங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. Because the journey is too short. Did someone insult for no reason, உங்களுக்கு காரணமே இல்லாமல் உங்களை அசிங்கப்படுத்திட்டாங்களா, நோ வரி, அப்படியே கடந்து போயிடுங்க. Because life is too short. உங்களை பற்றி யாராவது தவறாக சொல்லிட்டாங்களா, உங்கள் உங்கள் நடத்தையை வந்து தப்பாக சொல்லிட்டாங்களா, இவன் ஊர் மேயரா, இவன் நடத்த கெட்டவன், இவன் வந்து இவன் நல்லவன் இல்லை, இவன் வந்து பணத்தெல்லாம் ஏமாற்றிட்டான், இப்படிலாம் வந்து உங்களுடைய கேரக்டர் அசாசின் பண்ணுறாங்களா, பதில் சொல்ல வேண்டாம், சொல்லிட்டு போட்டோம். அவங்க நெருப்புனா வாய் சுட போகின்றதா, அவங்களோட கருத்தை அவங்க சொல்லட்டும். அவங்க கருத்துக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணாத அது உங்கள் கருத்தாக மாறிடும். அவங்க உங்க அவங்க கருத்தை உங்கள்கிட்ட திணிய வச்சு திணிக்க வச்சுருவாங்க. அதை நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா லைஃப் is too short. யாருக்குமே தெரியாது இந்த ஜேர்னி எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்குன்ட்டு. அண்டு நம்ம எல்லாரையுமே மதிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி, உறவுகள் அத்தனையுமே எல்லார்ட்டையுமே கைண்டாக இருங்க, லவ்வபுளாக இருங்க, எல்லார்ட்டையும் மன்னித்து விடுங்கள். லைஃப் வந்து filled with gratitude and joy. நன்றி க நன்றியோடு தான் அந்த வாழ்க்கை வந்து இருக்கணும் எப்போதுமே. ஏன் இதெல்லாம் வந்து எப்படி இருக்கணும் இருக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, because life is too short. நீங்கள் இதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய லைஃப்பில் இந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், ஃபேமிலி இஷ்யூஸு, சண்டை சச்சரவு எதுக்குமே வந்து அவசியம் இருக்காது. நீங்கள் நீங்கள் ஆளே டோட்டலாக மாறிடுவீங்க.
எப்படி சொல்கிறது, இப்போ ஆக்சுவலாக நேற்று வந்து என்னை வந்து ஒருத்தன் ஒரு யோ ஒன்று திட்டுறான், ஒருத்தன் வந்து கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாங்க. ஆக்சுவலாக என் கூட ஆட்கள் இருந்தாங்க. இல்லைன்னா அந்த நான் சுச்சுவேஷனை வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்பேன். ஒரு ஒரு நாலஞ்சு ஆண்கள் இருந்தாங்க எங்கள் வண்டியில். நான் அதை யோசிச்சுட்டே தான் வண்டி ஓட்டுறேன். ஓட்டும்போது ஒரு இன்னொருத்தனை வந்து ஒரு வேகமாக வந்து திரும்புகிறேன். அப்போ முன்னாடி போகிறதா பின்னாடி போகிறதா, அந்த இடத்துல அவருடைய தப்பான மூமெண்ட்டால், ஆக்சுவலாக தப்பு என்னோட என் மேலே, அந்த நடந்து போனோட தப்பான மூமெண்ட்டால் எனக்கு சிரிப்பு தான் வந்தது. எனக்கு நான் நான் சிரிச்சுட்டே இருந்தேன் ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு. நான் இவங்க என் கூட இருந்த யாருக்குமே புரியல ஏன் சொக்கலிங்கம் சிரிச்சுட்டே இருக்கான்ட்டு. Because எனக்கு தெரியும் அந்த லைஃப் is too short. நான் நான் சமீப காலங்களில் யார்கிட்டையுமே நான் சண்டை போடல. எனக்கு ஒரே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுனால் இந்த இந்த JTourism குரூப் தான். அதுலேயும் இந்த அந்த மங்களூர் குரூப் வந்து மன்னிக்க முடியாத குரூப். இப்போ அந்த குரூப்பில் வந்து பழனிவேலு பத்மநாபன் தலைமையிலான இப்போது ஆந்திரா குரூப்பும் சேர்றாங்க இவங்க. ஏன்னா வந்து அவங்க வேலையை அவங்க பண்ணாங்கன்னா நமக்கு என்ன ஸ்ட்ரெஸ் வரப்போகுது? அவங்க ப்ரோக்ராம் பண்ண போகிறாங்க, மக்களை பத்திரமா கூப்பிட்டு போக போகிறாங்க, ஏர்ன் பண்ண போகிறாங்க, தேர் மேட்ரு. அது வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்ல சொல்கிறத நம்ம வேலை முடிஞ்சுது. ஆனால் அதுக்கப்புறமும் வந்து அவங்க வந்து அதை பிளான் பண்ணாமல், நான் சொல்கிறேன் திருநெல்வேலியில் போய் தங்குங்க, நான் விருதுநகரில் தங்குறேன், நான் கோயில்பட்டில் தங்குறேன். விருதுநகரில் கோயில்பட்டில் எவன் இருக்கான், என்ன இருக்குது சொல்லுங்கள். திருநெல்வேலியில் தங்கினாங்க நெல்லையப்பர் காந்தி மந்தி பார்க்கலாம், அங்கேருந்து கிருஷ்ணாபுரம் போகலாம், அங்கே எட்டு எட்டு பெருமாள் கோயிலுக்கு போகலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு அஞ்சு திவ்ய தேச பெருமாள் கோயிலுக்கு போகலாம், அஞ்சு நவ திருப்பதி கோயிலுக்கு போகலாம், ஏதோ ஒரு விஷயம் நவ நவ கைலாயத்துக்கு போகலாம், ஏதோ ஒன்று முடிவெடுக்கலாம். அப்போ அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாகும். இந்த எனக்கு எனக்கு ஆக்சுவலாக எனக்கு நான் வந்து ரொம்ப கூல் காம் கேரக்டராக மாறிட்டேன். எங்கேயும் சண்டை கிடையாது, எந்த இடத்துலையும். மேபி வலிகள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், ஆனால் வந்து யார்கிட்டையுமே நான் ரியாக்ட் பண்ணுறதில்ல. இப்போ என்கிட்ட யாராவது பேச பிடிக்கல, சரி ஓகே, அது அவங்களோட முடிவு, நாம் என்ன பண்ண முடியும்? அதே போல் என்கிட்ட யாராவது சண்டை போடுறாங்களா, சரி அவங்களோட முடிவு, நாம் என்ன பண்ண முடியும்? இப்போ நான் போயிட்டு தொங்கிட்டு இருக்க முடியாதுல்ல. நீங்கள் வந்து உங்களுடைய கருத்தை மறுசு மறுபரி மறுபரிசீலனை செய்வோம். என்னை விட்டுட்டு போகிறாங்க, என்ன ஏமாத்துறாங்க லேண்ட் விஷயத்தில். ஒரு சின்ன பையனை சொன்னேன்ல, நான் போய் தொங்கிட்டுலாம் இல்லை, நான் எதுக்கு போய் தொங்கணும், அவனை போய் தொங்கணும்? எனக்கு தெரியும் லைஃப் is too short, எப்போ வேணால் யாருக்கு வேணால் எந்த முடிவு வேணால் நடக்கும். அதனால் நீங்கள் எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணி எல்லாத்துக்கும் சண்டை போட்டு இருந்தீங்கன்னா அந்த டூ ஷார்ட் வந்து ரொம்ப லாங்கர் டியூரேஷன் ஆகிடும். லைஃப் ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இவ்வளோ பிரச்சனையானு நீ சிந்திக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ என்ன நடந்தாலும் இடியே விழுந்தாலும் லைஃப் is too short. இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும் மாதிரி இது அதை விட ரொம்ப பவர்ஃபுல்லானது. வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப வாழ்க்கை முடிவதற்கு ரொம்ப ரொம்ப கம்மியான காலகட்டம் தான் இருக்கின்றது. ஸோ அதுக்குள்ளே ஆனந்தத்தை மட்டுமே நாம் வந்து எடுத்துக்கணும். சங்கடங்களையும் மகிழ்ச்சியற்ற விஷயங்களையும் நம்ம வந்து நம்மளோட பார்வை போகக்கூடாது. ஸோ இதை மட்டும் கவனத்தில் எடுத்துங்க.
இன்ஃபேக்ட் வந்து இந்த க கர்நாடகான்னு சொன்னதுனால நான் சொல்கிறேன், அந்த மங்களூர் ட்ரிப்பு எங்கள் டீமை சேர்ந்த இந்த குன்றத்தூரில் முதல்ல டீமில் இருந்த மனோகர்னு சொல்லிட்டு பெரிய ஒரு தவறுகள் பண்ணார். சரி, that's okay, அது ஒரே விஷயத்துக்கு நாலு வாட்டி பேச வேணாம். அவர் என்ன பண்ணுறாருன்னா, தனியாக போய் நான் வாஸ்து பார்க்குறேன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போயிட்டு, நீங்கள் குடியிருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுத்து சாப்பிட்டா தான் இடம் விற்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவங்களும் வந்து இப்போ அவங்க அந்த அம்மா சாப்பிட்டு, அவங்க வீட்டுக்காரரை சாப்பிட சொல்லி, அந்த பிள்ளையை சாப்பிட சொல்லி, அந்த வீட்டு பாட்டி அம்மாவை சாப்பிட சொல்லி, இப்படி இருந்த இடத்துல இப்போ சமீபத்தில் அவங்க என் வீடியோ ரெகுலராக பார்க்கக்கூடிய ஃபேமிலி பார்த்து இப்போ மங்களூர் போயிட்டு வந்திருக்காங்க. மங்களூர் போயிட்டு வந்துட்டு அப்போ அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு ஏதோ ஒரு ஒரு யாரோ கையோ காலோ ப்ராப்ளம் வந்து கட்டு போடணும்னு ஒரு மருத்துவர்கிட்ட போகும்போது மருத்துவர் கட்டு போட்டுட்டு, அம்மா நானே உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன், இந்தாங்க மூலப்பத்திரம் ஒன்று இருக்குது, சத்தியமங்கலம் கோபி ரோட்டில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்தோட வேல்யூ வந்து ரெண்டு கோடி ரூபாய் மூணு கோடி ரூபாய் இருக்கும், உங்களுக்கு பாதி இன்னொருத்தவங்களுக்கு பாதி, இந்த இந்த இடம் இருக்கிறதும் தெரியாது, டாக்குமெண்ட் இருக்கிறதும் அவங்களுக்கு தெரியாது. ஸோ மிராக்கிள் அப்படின்றது இதுதான், அதிசயம்ன்றது இதுதான். இப்போ நமக்கு நமக்கு ஒன்றும் நான் சொன்னதுனால நீங்கள் போனீங்க உங்களுக்கு இது கிடச்சிது அப்படின்னு நம்ம கேட்க போகிறதில்ல, நம்ம சொத்தோ நம்ம வந்து ஷேரோ கேட்க போகிறதில்ல. ஆனால் அந்த கடவுளை நம்பினா இதெல்லாம் நடக்குன்றதான் விஷயம். அப்போ அது போல் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை நம்ம பண்ணுற இடத்துல நமக்கும் வந்து சில பாதிப்புகளை நம்ம ஆட்கள் கொடுப்பாங்க. கூட இருக்கணும் கொடுப்பான், வெளியில் இருக்கணும் கொடுப்பான். பட் ஆனால் இன்னைய காலகட்டத்தில் இப்போ இன்ன தேதிக்கு இந்த மொமெண்ட்டுக்கு என் கூட யார் சண்டை போட்டாலும், யார் பேச மாட்டேன்னு சொன்னாலும், யார் என்னை வருத்தப்பட வைத்தாலும் நான் வந்து திரும்ப ரியாக்ட் பண்ணுறதே இல்லை. குடும்பம் வரைக்கும் சாரி கேட்டு மேட்ரை க்ளோஸ் பண்ணிடுவேன். சாரியை அக்செப்ட் பண்ணலையா, நம்ம வந்து லைஃப் is two ஷார்ட்ன்றதை மனசுக்குள்ளே சொல்லிப்பேன், அவ்வளோதான். இது இதுதான் நான் ப நான் ஃபாலோ பண்ணுற டெக்னிக்கு. நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப் is two short. ரொம்பலாம் விரயம் பண்ணாதீங்க நேரத்தை சண்டைக்காக. ஸோ மகிழ்ச்சிக்கான விதை உங்கள்கிட்ட தான் இருக்குது. மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சி என்ற கதவை திறந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்னா அதுக்கான சாவியும் உங்கள்கிட்ட தான், அந்த மந்திர சாவியும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ அனைவரும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனி முகத்தை ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி இங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.